ஆக்ட்ரஸ் சந்திரிகா ரவி அவர்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக அவங்க அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாடலிங் ஃபீல்டில் இருந்து சினி இண்டஸ்ட்ரிக்கு வந்திருந்தவங்க தான் சந்திரிகா ரவி. அண்ட் இவங்க தமிழ் சினிமாவில் கௌதம் கார்த்திக் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருந்த இருட்டு அறையில் முரட்டுக்குத்து அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் அது முழுக்க முழுக்க ஒரு அடல்ட் கண்டென்ட் காமெடி படம். அந்த ஒரு படத்தை இவங்க பேயா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ரசிகர்கள் மத்தியில், யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தமிழில் வாய்ப்பு கிடைக்கல. அதனால் இவங்க நார்த் இந்தியன் பக்கம் ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவங்களோட ஹஸ்பண்டுக்கும் இவங்களுக்கும் ஒரு சில மனக்கசப்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சதுனால இவங்க ரொம்பவே ஒரி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் கூட ஒரு சில போஸ்டர்ஸ் ரொம்பவே சோகமாக போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் அவங்க ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய இந்த டைமில் இன்னொரு கஷ்டம் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்கு சர்விக்கல் கேன்சர் இருக்குது அப்படிங்கிறத சமீபத்தில் அவங்க சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே இது என் லைஃப்பில் ரொம்பவே டஃப்பான டைம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்பவே பிடித்தவங்க என்னை விட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு மனக்கசப்புலேருந்து நான் வெளியே வரதுக்குள்ளேயே என்னோட உடலுக்குள்ளே ஒரு சில ப்ராப்ளம் வந்துருச்சு. கர்ப்பப்பை மற்றும் வாய் புற்றுநோய் காரணமாக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ அதற்கான ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இது என் லைஃப்பில் ரொம்பவே டஃப்பான டைம். இந்த ஒரு டைம் கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க போட்டிருந்த போஸ்ட்டை பார்த்துட்டு இவங்களோட ரசிகர்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க சர்விக்கல் கேன்சரால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் தொடர்ந்து இப்போவும் அவங்க இன்ஃப்ளூயன்சராக இருந்து வந்துட்டு இருக்காங்க, டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் சினிமாலையுமே நடித்து வந்துட்டு தான் இருக்காங்க. சமீபத்தில் கூட இவங்க ஆக்ட்ரஸ் சில்க் சுமிதா அவர்களோட பயோபிக்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க, சின்ன மருமகள் ஸ்வேதா அவர்களுக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் சின்ன மருமகள். அதில் லீட் ரோல் பண்ணக்கூடியவங்க தான் ஸ்வேதா. இவங்க சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. ரீசெண்டாக அவங்களோட ரசிகர்கள்கிட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்டிருந்தாங்க. அப்போ நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் கேட்க, இவங்க எஸ், என்னோட பாய் ஃப்ரெண்டை வந்து இவர் தான் அப்படின்னு அவர் முகத்தை மட்டும் ரிவீல் பண்ணாமல் ஒரு ஃபோட்டோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் ஒரு ரசிகர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ரசிகர் கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு ஸ்வேதா அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்லேயே இமீடியட்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட லவ்வர் கூட கை பிடிச்சிருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ போட்டு கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே அது நடந்துரும் தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு போஸ்டர் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதுதான் இவங்களோட முதல் சீரியல். இந்த ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்கும் போதே ரசிகர்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. அண்ட் அடுத்து ஹீரோயின் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் கல்யாணம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.